எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான money saving அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு லைவ்ல என்னோட உண்டியல் சேமிப்பை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட இருக்கிறேன். இத்தனை நாள் வீடியோவில் பார்த்ததுக்கும் இன்னைக்கு லைவ்ல நீங்கள் பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் வந்து இருந்திருக்கும். நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அதில் நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். லைவோட லிங்க்கை லாஸ்ட் எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நாள் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற உங்கள் எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பட்டன் இருக்கு இல்லையா, இனிமேல் எவ்வளோ பேர் லைக் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிறதுக்காக நான் லைக் பட்டனை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். என்ன சப்போர்ட் பண்ணுற எல்லாருமேவும் எனக்கு ஒரு சின்னதாக ஒரு லைக் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். ப்ளீஸ் எனக்காக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான என்னோட செலவு என்ன, சேமிப்பு என்ன ரெண்டையுமேவும் ஷார்ட்ஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஹோம் பேஸ் பிஸ்னஸ் ஐடியாஸை வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுபடி நேற்று என்ன பிஸ்னஸ் ஷேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா டியூஷன் தான். டியூஷனை வீட்டில் எடுக்கிறதுக்கும் டியூஷன் சென்டரில் எடுக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது அப்படின்ற மாதிரி நேற்று வந்து பேசியிருந்தோம். அதை பற்றியும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நேற்று லைவை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை 11 மணிக்கு நம்மளோட லைவ் வந்து வரும். மிஸ் பண்ணாமல் எல்லாருமே லைவ் அட்டன் பண்ணுங்கள். அவங்க எவ்வளோ காணும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களேவும் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதிலிருந்து உங்களுக்கு தேவையான ஐடியாஸ் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவே மேக் பண்ணியிருக்கிறேன். சிஸ், நிஜமாவே நான் வந்து பிஸி சிஸ்டர், இருந்தாலும் நான் உங்களோட வீடியோ வந்து பார்த்துருவேன். காலையில் 5 மணிக்கு எந்திரிப்பேன். 5லேருந்து 6:30 வரைக்கும் நான் டியூஷன் எடுப்பேன். 6:30லேருந்து 7:30 மணிக்குள்ளே குக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு பெரிய பாப்பாவை அவங்களே தான் ஸ்கூலில் போய் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்கூல் பஸ்ஸில் அனுப்பணும் அப்படின்னா அதுக்கு 2500 ரூபா வந்து செலவாகும். அது எதுக்கு நான் கொடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து பாஸ் எடுத்துருக்குறாங்க. 1000 ரூபாய்க்கு பாஸ் எடுத்துகிட்டு அங்கேயுமே இவங்க வந்து மிச்சம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு இவங்க 7:30க்கு வந்துட்டு அவங்களோட சின்ன பொண்ணை வந்து பக்கத்தில் இருக்கிற டே கேரில் வந்து சேர்த்துருக்குறாங்க, ப்ளே ஸ்கூலில். அங்கே போய் அவங்கள 9 மணிக்கு விட்டுட்டு வர்றாங்க. 10 மணிக்கு சின்ன பாப்பாவை போய் விட்டுட்டு 1 மணிக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. திரும்பியும் 3 மணிக்கெல்லாம் பெரிய பாப்பாவை கூப்பிட்றதுக்காக கிளம்பணும். கிளம்பி போயிட்டு 5 மணிக்கிட்ட வீட்டுக்கு வர்றாங்க. திரும்ப 5:30க்கெல்லாம் டியூஷன் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணி 9:30 வரைக்கும் டியூஷன் எடுக்கிறாங்க. இப்படியே அவங்களோட ரொட்டீன் வந்து போய்கிட்டே இருக்குது சிஸ்டர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஹோம் மேக்கராக இருக்கிற எல்லாருக்குமேவும் தெரியும் வேலை பார்த்துக்கிட்டேவும் வீட்டை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் சின்ன குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இவங்களோட அம்மா சப்போர்ட்டாக இருக்கிறதுனால அது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதுவும் இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க. அடுத்து இவங்க இந்த டியூஷன் சென்டர் மூலமாக என்னென்ன வந்து இவங்க லைஃப்பில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் இப்போ நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அவங்களோட கமெண்ட் எடுத்துகிட்டு வரேன். ஹாய் நபிசா சிஸ்டர், உங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இப்போ நான் ரீட் பண்ணுறேன்.
எனக்கு அப்பா இல்லை சிஸ்டர். எல்கேஜி படிக்கும் போதேவும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு ஒரே ஒரு அக்கா மட்டும். என்னையும் அக்காவையும் அம்மா தான் டெய்லர் வேலை பார்த்து படிக்க வச்சாங்க. இன்னும் அந்த ஒர்க்கை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. எல்லாமே அம்மா மட்டும்தான். எங்கள் அக்கா 12th வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் படிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் காலேஜ் வரைக்கும் படிச்சிருக்கேன். படிக்கும்போதேவும் வேலைக்கு போனேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்தில் கூட நான் தான் பார்த்துக்கிட்டேன். ரிலேட்டிவ் சொல்லிட்டு யாரும் கிடையாது பார்த்துக்கிறதுக்கு. அப்புறம் எனக்கும் மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு மேரேஜ் ஆனப்போ ஜாப் கிடையாது. அதுக்கு முன்னாடி வாட்டர் can business வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. என்னோட ஹஸ்பண்டோட அக்காவோட கோல்டெல்லாம் மீட்கணும் அப்படின்னு சொல்லி என்னோட கோல்டை வாங்கி அடமானம் வச்சுட்டாங்க. வாட்டர் can பிஸ்னஸுக்கும் மீதி இருந்த கோல்டெல்லாம் வாங்கி அடமானம் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்குக்கே போக ஆரம்பிக்கிறாங்க. தேட்டரில் பில்லிங் கொடுக்குற ஒர்க்கு 6000 ரூபாய் வந்து சம்பளமாக வாங்கியிருக்கிறாங்க. 3 வருஷம் அப்படியே போயிருச்சு. அதுக்குள்ளே மேரேஜ் ஆகி ஒரு வருஷத்துலயேவும் பாப்பா வந்துட்டாங்க. இவங்க மாமியார் வீட்டில் இருந்ததுனால அந்த 6000 ரூபாயிலேயேவும் ஃபேமிலியை மேனேஜ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அப்போவும் இவங்க வந்து ஜாயின்ட் ஃபேமிலி கிடையாது. இவங்க வீட்டுக்கு மேலே, அவங்க மாமியார் வீட்டுக்கு மேலே வந்து இவங்க தனியாக இருந்திருக்கிறாங்க. அந்த 6000 ரூபாயை வச்சு தான் இவங்க ஹஸ்பண்டு, அவங்களோட குட்டி பாப்பா 3 பேருக்கான செலவு மொத்தத்தையுமேவும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. என்னோட மாமியார் கூட என்னை அவ்வளோக்கானும் கஷ்டப்படுத்தலை. அவங்க அண்ணாவோட ஒய்ஃப் தான் அவ்வளோக்கானும் கஷ்டப்படுத்தியிருக்கிறாங்க. ஏதேதோ செஞ்சு அந்த வீட்டிலேருந்து இவங்களை அனுப்புறதுக்காக பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க எதையுமேவும் பொருட்படுத்தாமல் அங்கேயே இருக்கணும், செத்தாலும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வைராக்கியமாக இப்போ வரைக்கும் அங்கே தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அம்மா ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இவங்களோட பொண்ணு ஓரளவு வளர்ந்ததுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் வந்து ப்ரீகேஜி போட்டுட்டு இவங்களும் லோன் வாங்கி டீச்சர் ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட ஹஸ்பண்டு தான் அந்த லோனை கட்டி படிக்கவும் வச்சிருக்கிறாங்க. அப்புறம் நானுமேவும் டீச்சர் ஜாப்க்கு வந்து போக ஆரம்பித்தேன். அவங்க எந்த ஸ்கூலில் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணாங்களோ அந்த ஸ்கூல்லையும் பாப்பாவை சேர்த்து 2 பேருமேவும் சேர்ந்து போயிட்டு வர்ற மாதிரி வந்து பிளான் பண்ணி போய்கிட்டு இருந்திருக்கிறாங்க. பாப்பா யூகேஜி படிச்சுக்கிட்டு இருந்த அந்த டயத்தில் தான் கொரோனா வந்துருச்சு. அப்புறம் எதுவும் ஒர்க் இல்லாமல் போச்சு. என்னோடய ஹஸ்பண்டுக்கும் தேட்டர் வேலை இல்லாமல் வீட்டு பக்கத்துலேயே ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்க கோவிட் டயத்தில். அப்புறம் நானும் அக்கௌண்ட்ஸ் ஜாப்க்கு வந்து போனேன். பாப்பாவை அம்மா கிட்ட விட்டுட்டு தான் போனேன். ஆன்லைனில் தான் கிளாஸ். அப்போது அந்த டைமில் தான் இவங்க வந்து செகண்ட் பேபி கன்சீவும் ஆயிருக்கிறாங்க. டெலிவரியாக 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஜாப் போயிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு பாப்பா பிறந்து அவங்களுக்கு 2 வயசு ஆகும்போதுலேருந்தே ஈவினிங் டயத்தில் இவங்களோட வீட்டில் வச்சு இவங்க டியூஷனும் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
பாப்பா செகண்ட் பேபி வந்து பிறக்கிறாங்க இல்லையா, பிறக்கிறதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இவங்களோட ஹஸ்பண்டுக்கு வேலை இல்லாமல் போகிற சுச்சுவேஷனும் வந்திருக்கு. இவங்களும் அந்த டயத்தில் வந்து ஒர்க்குக்கு போக முடியாத சுச்சுவேஷன். டெலிவரி வந்து சி செக்ஷன், அப்புறமா ஃபேமிலி பிளானிங்கும் பண்ணியிருக்காங்க. அப்போது எந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து அந்த டயத்தில் இருந்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு பேபி பிறந்து ஒரு வாரத்துலேயேவும் இவங்களுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு. அந்த டயத்தில் ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். அப்போது பெரிய பாப்பாவை அவங்களோட அக்கா பார்த்துக்கிட்டாங்க, இவங்களை அம்மா வந்து பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களோட ஹஸ்பண்டுக்கு ஏசி டெக்னீஷியன் ஒர்க் வந்து கிடச்சிருக்கு ரிசார்ட்டில் 13,000 ரூபாய் சம்பளத்துக்கு. இப்போ வரைக்கும் அந்த வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமா இவங்களும் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. பேபியை வச்சுக்கிட்டு வேலைக்கு போக முடியாது அப்படின்னு இவங்களுக்கு தெரியும் இல்லையா, அதனால் இவங்களோட ஜொல்லெல்லாம் வச்சு லீஷுக்கு ஒரு ஷாப் ஒன்று எடுத்திருக்கிறாங்க. அதில் தான் டியூஷன் சென்டரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. எந்த சுச்சுவேஷனில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு புரிகிறதுக்காக தான் டீட்டெயிலாக இவங்களை வந்து ஷேர் பண்ண சொன்னேன்னா. இப்போ வரைக்கும் இந்த டியூஷன் சென்டரை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, சூப்பராக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இவங்க பெரிய பொண்ணோட வயசு 9 வயசு ஆகுது, 4th standard படிக்கிறாங்க. சின்ன பொண்ணுக்கு 3 வயசு ஆகுது, ப்ரீகேஜி போயிட்டுருக்குறாங்க. மார்னிங் 5 மணிக்கு எந்திரிச்சு 5 to 6:30 வரைக்கும் டியூஷன் எடுப்பாங்க. அப்புறமா 6:30லேருந்து 7:30 வரைக்கும் ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இவங்களோட குழந்தைய ஸ்கூலில் விடுறது, அதுக்கப்புறம் சின்ன குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலில் விடுறது, அப்புறமா கொஞ்சம் நேரம் மட்டும்தான் இவங்களுக்கான நேரம். மறுபடியும் 2 பேரையும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றது, திரும்பி ஈவினிங் டியூஷன், இப்படின்னு தான் இவங்களோட லைஃப் வந்து ரொட்டீனாக போய்கிட்டே இருக்குது இப்போ வரைக்கும். இவங்க பெரிய பாப்பாவை ஸ்கூலில் விடுற நேரம் வந்து அம்மா பார்த்துக்குவாங்க, சின்ன பாப்பாவை டியூஷன் நடத்துகிற நேரமும் அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. இவங்களோட அம்மாவையும் இவங்க தான் இப்போ சேர்ந்து பார்த்துக்கிறாங்க. அப்போது எவ்வளோ பெரிய சக்ஸஸை இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பாருங்கள். எதுவுமே என்னால் முடியலை முடியலைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்றைக்குமே நம்மளால் முடிய போகிறதே கிடையாது. ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கும்போது மட்டும்தான் அதை நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். அதில் வர்ற தடைகள் எல்லாத்தையுமேவும் தகர்த்துட்டு நம்ம பயணிச்சுட்டே இருப்போம் நம்மளோட பாதையை நோக்கி. இதுக்காக தான் உங்களுக்கான இலக்குகளை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்றத தேட ஆரம்பிக்கும் போது தான் அதை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கான கோல் என்ன அப்படின்றத இன்றைக்கி இந்த வீடியோ கீழே நீங்கள் எல்லாருமேவும் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம எல்லாருமேவும் சக்ஸஸை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்போம் இந்த நொடியிலிருந்து. இவ்வளோ காலம் இவங்களை பற்றி பேசிட்டோம், எந்த மொமெண்ட்டில் இவங்களோட டியூஷன் சென்டரை இவங்க கையில் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அதுக்கப்புறமா நம்ம பேச வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு இல்லையா, இந்த டியூஷன் சென்டர் மூலமாக இவங்களோட லைஃப்பில் என்ன மாற்றம் வந்துச்சு, என்ன சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதையும் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதுதானே உங்கள் எல்லாருக்கும் இதை விட பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க அதையும் தெரிஞ்சுக்கலாம். நிஜமாவே சொல்கிறேன் சிஸ்டர், நாங்கள் ரொம்ப ரிச்செல்லாம் கிடையாது. இவங்களோட கதையை பார்த்ததுக்கப்புறமா இந்த வேர்டுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போது இவங்களோட ஹஸ்பண்ட், இவங்களோட சேல்ரி, 2 பேரோட சேல்ரி சேர்ந்து எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னா 30,000 ரூபா.
அதுவும் லாஸ்ட்டு 2 இயர்ஸ்லேருந்து. அதாவது பாப்பா பிறந்ததுக்கப்புறம் தான் டியூஷன் சென்டர் வந்து வச்சுருக்கிறாங்க. அப்போது இப்போ அந்த பாப்பாவுக்கு 3 வயசு. இதுக்கான அர்த்தமும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்காக தான் நான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இந்த கமெண்ட் வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இவங்களோட ஃபஸ்ட்டு பொண்ணை நல்ல மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டி படிக்க வச்சிட்ருக்குறாங்க. ரெண்டாவது பாப்பாவை டே கேருக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆகும்போது இவங்க அம்மா வீட்டிலேருந்து 12 சவரன் போட்டிருக்கிறாங்க. அதையுமே ஹஸ்பண்ட் வீட்டில் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கிறேன் இல்லையா. இவங்களோட ஜொல்ல பாதிக்கு மேலே அடகு வச்சுட்டாங்க இவங்க மேரேஜ் ஆகி வந்த ஒரே வாரத்தில். இவங்களுக்கு இப்போ மேரேஜ் ஆகி 9 வருஷம் ஆகுது. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? ஒவ்வொரு சேவிங்ஸையும் நான் குட்டி குட்டியாகவும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறேன். இப்போது என்கிட்ட 35 சவரன் கிட்ட இருக்குது. இது எங்களோட சொந்த உழைப்பு சிஸ்டர். யாரும் ஒரு ரூபா கூட எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது கிடையாது. இந்த விஷயத்த எங்கே வேணாலும் பெருமையாக சொல்வேன் சிஸ்டர். எல்லாமே பிளானிங் அண்டு சேவிங்ஸில் தான் சிஸ்டர். என்னாலையும் முடியும் அப்படின்னா எல்லாராலையும் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோ சின்னதாக சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? இவங்க சொன்ன வார்த்தைகளை நம்ம கேட்குறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போதும். நான் இப்போ வரைக்கும் இவங்க நிற்காம ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. மேரேஜ் ஆன 9 வருஷமும் எவ்வளோ காணும் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. இவ்வளோ காணும் தங்கத்தை சேர்க்கறதுக்கு எந்த அளவு போராட்டம் நடத்தியிருப்பாங்க இவங்களோட லைஃப்பில். இது அத்தனையும் யோசிக்கும் போது நம்மெல்லாம் இவங்களில் எங்கே இருக்கோம் அப்படின்றத தானே நம்ம நினச்சி பார்க்கணும். சின்ன சின்ன விஷயங்களையும் இதுக்காக தான் யோசிக்கணும். இப்போ ஓடாட்டி எப்போ ஓட போகிறோம் அப்படின்னு நான் நிறைய இடத்துல உங்களுக்கு சொல்கிறதுக்கான முக்கியமான ரீசனே இது மட்டும்தான். உங்களுக்கான இலக்கை வந்து நீங்கள் தேடுங்க. நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை ரொம்ப பாதுகாப்பாக என்னென்ன விதத்தில் வந்து பிளான் பண்ணணும், எப்படி சேவ் பண்ணணும், சேவ் பண்ண பணத்தை என்னவா இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு அத்தனையையும் யோசிக்க ஆரம்பிங்க. இன்னொரு விஷயமேவும் இவங்களோட இதுலேருந்து நான் சொல்கிறேன் என்னென்னா, இவங்க வந்து தங்கத்தை வச்சு அந்த தங்கத்தை புது தங்கமாக மாற்றுறாங்க. தங்கத்தை அடகு வச்சு அந்த அடகு வச்ச பணத்துலேருந்து புது நகை வாங்குறது. இந்த டெக்னிக்கையுமேவும் இவங்க ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி தான் இப்போது 35 சவரன் வந்து சேர்த்துருக்குறாங்க. காசு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு வாங்குவோம் அப்படின்னா அந்த டைமுக்குள்ளே கோல்டோட ரேட் வந்து அதிகமாயிரும். அதுக்கு பதிலாக இவங்க அடகு வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் புது தங்கம் வாங்குறது. புது தங்கம் வாங்கிட்டாங்க இல்லையா, இப்போ மாதம் மாதம் பணத்தை எடுத்துகிட்டு போய் அடகு நகைக்கு கட்டி அந்த பணத்தை வந்து அந்த நகையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்புறது. இந்த மாதிரியான ஒர்க்கை ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட உண்மையான ஸ்டோரியை கேட்கும்போது உங்களுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துச்சா? அப்படி மாற்றம் வந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கும் ஒரு பெரிய thank you சொல்லிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த யாருமே ஷேர் பண்ண மாட்டாங்க அவங்க லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை ஃபஸ்ட்டு. எங்களுக்காக உங்களோட லைஃப் ஸ்டோரியை ஷேர் பண்ண உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இதே மாதிரியே வாரம் வாரம் ஒருத்தங்களை பற்றி நம்ம பேச போகிறோம்.
ரொம்ப மோட்டிவாக இருக்க போது இனிமேல் வரப்போகிற நம்மளோட எல்லா வீடியோஸ்மேவும். ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்னோடய வீடியோஸை லைக் பண்ணுறது மூலமாக எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னா அதை நீங்கள் பண்ணலாமே. உங்களுக்கான சந்தோஷத்தை நான் உங்களுக்கு கொடுத்துறேன், எனக்கான சந்தோஷத்தை நீங்கள் எப்படி கொடுக்க போகிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதும் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். கமெண்ட்டில் வார்த்தைகளால் சொல்ல முடியலை அப்படின்னாலும் ஒரு சிம்பிள் போடலாமே. எவ்வளவோ விஷயங்கள் நீங்களும் உங்களுக்குள்ளே மாற்றிக்கணும். ஒருத்தங்களை நம்ம பாராட்ட ஆரம்பிக்கும் போது தான் நம்மளையும் நிறையா பேர் வந்து பாராட்ட ஆரம்பிப்பாங்க. ப்ளீஸ் எனக்காக இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.